எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக அம்மச்சியம்மன் அருவிலிமலை கருப்பசாமி துணையோடு மருதிப்பட்டி ராயர் பிரதர் சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கிறேன்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ஐயன் திருமலை அழகு கருப்பர் நொண்டிச்சாமி துணையுடன் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தை திணைத்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவண வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாவணிப்பட்டி காஞ்சிவனம் காளையின் உரிமையாளர் மற்றும் உரிமையாளர் பாரதி மற்றும் சேவன் காளை உரிமையாளர் கனி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெருவின் முன்னாள் அப்போலோ அணியின் நட்சத்திர நம்பிக்கை நாயகன் முன்னாமலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் எம் எஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ஐயன் திருமலை அழகு கருப்பர் நொண்டிச்சாமி துணையுடன் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தாரர்கள் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அருள்மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காலையா கட்டுடல் மேனியா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியினுடைய ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனியசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு ஒன்றை பின்தொடரா,
மேனியை சூடேத்தி
மூளையை முறுக்கேற்றி
உன் உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக மேட்டுப்பட்டி கருப்பன் துணையுடன் பார்த்திபன் நினைவாக அமரன் காளை.
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடிக்கிற காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளும்
மாடு விடுங்க.
அண்ணே வாங்கண்ணே. சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் விரைந்து வாடிவாசலுக்குள் வந்திருக்கனே. மேட்டுப்பட்டி கருப்பன் துணையோடு பார்த்திபன் நினைவாக அமரன் காளை.